ஜாதகத்தின் பன்னெண்டு பாவங்களில் சனி இருந்தால் என்னமாகும்? சனி லக்கணத்தில் இருந்தால் வாழ்க்கை வழக்கத்திலிருந்து மாறி பொறுப்புகள் சீக்கிரம் வரும். சிறு வயதில் சிரமம் இருக்கும். முகத்தில் சீரியஸ் லுக், மனம் நிறைய யோசனை. அத்துடன் சிலருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். Discipline, success in law, government job கிடைக்கும். இரண்டாவது பாவத்தில் நின்றால் பணம், குடும்பம், கஷ்டப்பட்டு சம்பாதிப்பவர். ஃபேமிலி டிஸ்பியூட், ஃபைனான்ஸ் டிலே, பேச்சில் கடுமை, உண்மை சொல்லும் நெறி. ஆனால் நேர்மை இருந்தால் வாழ்க்கையின் இறுதியில் நிலையான செல்வம் வருமே. மூன்றாம் பாவம் சகோதரர்கள், தைரியம், hard working nature, younger siblings சிரமம் இருக்கும். இளைய சகோதரருக்கு சோஷியல் ஐசோலேஷன் இருக்கும். ரைட்டிங், கம்யூனிகேஷன், போலீஸ், ஆர்மி போன்ற துறைகளில் வெற்றி இருக்கும். நான்காவது பாவம் வீடு, அம்மா, மன அமைதி. சைல்டுஹுட் வீட்டில் அமைதி குறைவு. Mental stress and loneliness frequent. ஆனால் வயசாகும்போது சொத்துக்கள், நிலம் கிடைக்கும். மதர் ஹெல்த் கவனிக்கவும். சனி அம்மா நினைவுகளை, மன வலிமையை கற்றுக் கொடுக்கும் பாவம் இது. ஐந்தாவது பாவம் சில்ட்ரன், லவ், எஜுகேஷன். கல்வியில் தாமதம், ஆனால் ஆழமான அறிவு கிடைக்கும். காதலில் மறுத்தல் அல்லது பிரிவு, குழந்தைகள் தாமதமாக பிறப்பது அல்லது குழந்தை பற்றி பேதி. ஆனால் சனி பிளெஸ்ஸிங் இருந்தால் ஸ்பிரிச்சுவல் சைல்டு யோகம் கிடைக்கும். ஆறாம் பாவம் எதிரிகள், நோய், கடன். பவர்ஃபுல் பிளேஸ்மெண்ட், எனிமீஸ் விழும். கடன் இருந்தாலும் கட்டும் சக்தி வரும். Legal field, police, medical, healing path சிறந்தது. ஏழாவது பாவம் திருமணம், வாழ்க்கை துணை. Late marriage, partner serious nature, sometime lovingness marriage fail. ஆனால் நிலையான அண்டர்ஸ்டாண்டிங், லாங் லாஸ்டிங் பாண்டிங் இருக்கும். எட்டாவது பாவம் ஆக்சிடென்ட், டெத், சீக்ரெட். இது சனிக்கு சவால். Sudden trouble, surgery chances, occultic knowledge, astrology திறமை கிடைக்கும். இந்த இடம் ஸ்பெஷல். சனி தசையில் லைஃப் ஆர் டெத் லெசன் தருவான். ஒன்பதாம் பாவம் பாக்கியம், father dharma. Dharma testing phase, father health issue, distance from father, fortune slow but strong. சனி கற்பித்து அது அடுத்த ஜென்மத்துக்கு சேரும் புண்ணியம். பதினோராம் பாவம் கேரியர், நேம், ஸ்டேட்டஸ். இது சனியின் கீர்த்தி, அரசியல், அத்தாரிட்டி உறவு. கவர்மெண்ட், இண்டஸ்ட்ரி, இன்ஜினியரிங், ஜட்ஜ் போன்ற துறைகளில் வெற்றி. Early life struggle, later life stable.
பதினோராம் பாவம் கெயின்ஸ் விஷஸ், நீண்டகால காப்பாற்றும் செல்வம், இன்ஃப்ளூயன்ஷியல் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சகோதரர்களுடன் விரிசல். பன்னிரெண்டாம் பாவம் loss, foreign moksha, spiritual awakening, foreign travel or isolation, property loss, but inner wisdom மிகுந்து வரும். இதுதான் பன்னெண்டு பாவம் சனி தரும் விளைவுகள்.